وما أنفقتم من نفقة أو نذرتم من نذر فإن الله يعلمه وما للظالمين من أنصار.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள என் இஸ்லாமிய சொந்தங்களே, இறைவனின் மாபெரும் கிருபையால் மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக நாம் தினந்தோறும் ஒரு செய்தியை உங்களுக்கு வழங்கி வருகிறோம். அதுல இந்த அல்ஹம்ஸ் திருமறையின் தோற்றுவாய் என்று அழை அழைக்கப்படக்கூடிய அல்ஹம் சூராவின் விளக்கத்தை பார்த்து வரோம்ல. அதுல இந்த ஈயாக்க நஅபுது, உன்னையே வணங்குகிறோம் என்ற சொற்றொடரின் புதைந்துள்ள ஆழமான அர்த்தத்தை நம்ம விளங்கி வச்சுக்கிறணும். விளங்கி வச்சுக்கிட்டா தான் நம்ம அல்லாஹ்வுக்கு மாத்திரம் வணங்கக்கூடிய நட்புகள் ஆக முடியுங்க. நம்ம பொதுவா இந்த வாழ்க்கை உலகத்துல நம்ம வாழ்றோம். வாழும்போது நம்ம கோட்டை விடுகிற முக்கியமான வணக்கத்துல ஒண்ணு நேர்ச்சை செய்வதுதானங்க. இப்ப நம்ம ஒரு விஷயத்தை நம்ம வேணும்னா நம்ம ஒரு ஒன்றை அடைய நே நேருகிறோம். இந்த இந்த பொருள் எனக்கு வேணும்னு நம்ம நினைச்ச நியத்தை வச்சுட்டு இதை வந்து செஞ்சா நான் அல்லாட்ட ஒரு ஒரு ஆளுக்கு இன்னொன்னு தர்றேன், இதுக்கு பகரமா இன்னொன்னு தர்றேன் அப்படின்னு சொல்வதுதான் நேர்ச்சை. இந்த நேர்ச்சை இருக்குல்ல, இந்த நேர்ச்சை வந்து நம்ம யார் யாருக்கெல்லாம் செய்யறோம் இந்த உலகத்துல? இப்ப செத்து போய் மலஜலம் சுமந்து உயிரோடு வாழ்ந்து எல்லா கஷ்ட நஷ்டங்களையும் சுமந்து கொண்டு இறந்து விட்ட புதைக்கப்பட்ட மனிதனை போய் கேட்கிறோமே, இது எந்த வகையில நம்ம யோ யோசிக்க முடியும்? ஒரு பொருளை வந்து பெறுவதா இருந்தால் எங்க இருக்கோ அங்கிருந்து வாங்க முடியும். இப்ப ஒரு ஒரு அருளை, அதாவது ஒரு அருள், அருள்னா மறைமுகமான ஒரு வழங்குற தன்மைக்கு பேர் தான் அருள். இந்த அருளை வழங்குறது யாரோட தன்மைனா இறைவனோட தன்மை தான். இப்போ ஒருத்தவனுக்கு நோய் நோய் வந்துருச்சு, நோய் வந்தா வைத்தியர்கிட்ட போகணும், வைத்தியர்கிட்ட போய் நோய்க்கு வைத்தியம் பார்க்கணும். அந்த நோயை வந்து குணமாக்குற தன்மை வந்து யார் கையில இருக்குது? அந்த வைத்தியர் கையில, வைத்தியர் வைத்தியரோட வைத்தியத்தோட துணையோட இறைவன்ட்ட தான் இருக்குது. ஒரு பொருள் நமக்கு தேவை, அந்த பொருள் வந்து அந்த எல்லா கஜானாவும் யார்கிட்ட இருக்கு உலகத்துல? உலகத்துல இருக்க எல்லா பொருளும் யாருக்கு சொந்தம்? இறைவனுக்கு தான் சொந்தம். ஒரு பொருளை தருவதாக இருந்தால் இறைவன் தான் தர வேண்டும். நமக்கு விருப்பமான ஒரு பொருளை நம்ம கேட்டா, குழந்தையவோ இல்லாட்டி ஒரு சொத்து சுகத்தையவோ நம்ம விரும்பினோம்னா அதை கேட்கும் போது யார்கிட்ட கேட்கணும்? இறைவன்கிட்ட தான் கேட்கணும். அப்படி இறைவன்கிட்ட க இறைவன்கிட்ட நம்ம கொடுத்தான்னா நான் உனக்காக இந்த ஆட்டை அறுத்து பலியிடுறேன், இல்லாட்டி இவ்வளவு நோன்பு வைக்கிறேன் இப்படின்னு நேர்ச்சை செய்யும் தன்மை வந்து இறைவனுக்கு மாத்திரம்தான் இருக்கணுமே தவிர வேறு யாருக்கு இருக்கக்கூடாது. இதை குர்ஆன் முதல் அல்லாஹ் சொல்றான், நீங்கள் எதையேனும் செலவிட்டால் செலவிட்டாலோ நேர்ச்சை செய்தாலோ அல்லாஹ் அறிந்தவன், அநீதியுடையவருக்கு எந்த உதவியும் இல்லை. நம்ம தெளிவா தெரியுது எந்த வரிசையில் அல்லாஹ் வைக்கிறான் பாருங்க. எதையாவது நீங்க நல்வழி செலவிட்டாலோ நல நல்வழியில் செலவிடு இருக்குதுல்ல, அது வந்து யாரை நமக்கு சென்றடையும்? சம்பந்தப்பட்ட ஆளை சென்றடையும், இறைவனை சென்றடையும். அந்த வரிசையில தான் அல்லாஹ் நேர்ச்சை செய்தா நீ எனக்கு தான் செய்யணும் அப்படின்னு சொல்றான். அதை விடுத்து நம்ம யார் யாருக்கெல்லாம் நேர்ச்சை செய்வோம் அதுல இருந்து தவிர்த்துக்கணும். அப்புறம் அல்லாஹ் இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்பதுல சொன்னா, பின்னர் தம்மிடம் உள்ள அழுக்குகளை நீக்கிவிட்டு தமது நேர்ச்சைகளை நிறைவேற்றட்டும், பழமையான அந்த ஆலயத்தை தவாப் செய்யட்டும். இப்ப மக்காவை தவாப் செய்யறோம்ல, அது யாருக்காக செய்யறோம்? எந்த வரிசையில அல்லாஹ் நேர்ச்சை வைக்கிறான்னு பாருங்க. மக்காவை தவாப் செய்யறது இறைவனுக்காக மாத்திரம்தான் தவாப் செய்யறோம். அந்த வரிசைக்கு மேல அல்லாஹ் நேர்ச்சையை நிறைவேற்றுங்கன்றான். இந்த நேர்ச்சையை நிறைவேற்றுறதுல வந்து அவ்வளவு ஒரு வணக்கமா கொள்றதுனால வேற யாருக்காகவும் நம்ம நேர்ச்சையை செய்யக்கூடாது, இறைவன்தான் நம்ம நேர்ச்சையை செய்ய வேண்டும் இதுல இருந்து விளங்குதுங்க. அதுபோக நபிகள் நாயகம் அறிவிக்கிற ஹதீஸ், நபிகள் நாயகம் வந்து சொல்றத ஆயிஷா நாயகம் அறிவிக்கிறாங்க. புகாரில அறுபத்தாறு தொண்ணூத்தாறுல இருக்கு. நீங்க வந்து நீங்க நேர்ச்சை செய்றீங்கல்ல, நேர்ச்சை செய்யறது இறைவனுக்காக நேர்ச்சை செய்தா அதை நிறைவேற்றுங்க. இறைவன் அல்லாதவருக்கு நேர்ச்சை இருந்தா அது வீணானதாக கருதி அதை அலட்சியம் செஞ்சிருங்க. இப்போ ஒரு ஒரு அறியாமை காலத்துல அல்லாஹ் அல்லாதவருக்காக நேர்ச்சை செய்தோம்னா அதை நிறைவேற்ற வேண்டிய அவசியம் இல்லை. இறைவனுக்கு நேர்ச்சை செய்தோம்னா அதை நிறைவேற்றணுங்க. இதுதான் இஸ்லாமிய சட்டம். அப்ப நேர்ச்சை என்பது ஒரு வணக்கம், அது இறைவனுக்கு மாத்திரம் செலுத்த வேண்டிய வணக்கம். இந்த ஈயாக்க நபுதுக்கு உயிரூட்டு விதமாக நம்ம யாருக்காவது நேர்ச்சை செய்தோம்னா இறைவனுக்காக மட்டும் நேர்ச்சை செய்ய வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹதவனா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.